10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
WEF எனப்படும் உலக சுகாதார அமைப்பு நடத்திய மாநாட்டிற்காக மகாராஷ்டிரா முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே மற்றும் அமைச்சர்கள் சுவிட்சர்லாந்து சென்றபோது ஏற்பட்ட செலவில் பாக்கி இருக்கும் தொகையை செலுத்தும்படி அந்நாட்டு சேவை நிறுவனம் மகாராஷ்டிரா அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் ஜனவரி மாதம் உலக பொருளாதார அமைப்பின் மாநாடு நடந்தது. இந்த மாநாட்டில் பங்கேற்க மகாராஷ்டிரா முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே மற்றும் சில அமைச்சர்கள் டாவோஸ் நகரில் தங்கியிருந்தனர். இவர்கள் ஜனவரி 15ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை அங்கு இருந்தனர். அவர்கள் தங்கியிருந்த இடத்தில் வழங்கப்பட்ட சேவைக்கு இன்னும் 1.58 கோடி ரூபாய் கட்டண பாக்கி வைத்துள்ளதாகவும் இதை உடனடியாக செலுத்தும்படியும் சுவிட்சர்லாந்தின் சேவை துறையை சார்ந்த நிறுவனம் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், மகாராஷ்டிரா தொழில் வளர்ச்சிக் கழகம், மகாராஷ்டிரா முதல்வர் அலுவலகம் மற்றும் உலக பொருளாதார அமைப்புக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அந்த நோட்டீஸில் இந்த பயணத்திற்கு ஆன மொத்த செலவில் 3.75 கோடி ரூபாய் மட்டும் செலுத்தப்பட்ட நிலையில் எஞ்சிய 1.58 கோடி ரூபாயை விரைவில் செலுத்தும்படி தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல் வெளியானதை அடுத்து எதிர்க்கட்சிகள் மகாராஷ்டிரா அரசை கடுமையாக விமர்சிக்க தொடங்கியுள்ளன. முதல்வரின் சுவிட்சர்லாந்து பயணத்தில் அதிக செலவு செய்யப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.